கோவை வடகோவை பகுதியில் நடைபெற்ற கோவை வசந்தவாசல் கவிமன்றத்தின் 30ஆம் ஆண்டு துவக்க விழா கவிதை போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அக்யூஸ்ட் படக்குழுவினர். கோவை வசந்தவாசல் கவி மன்றத்தின் 30ஆம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சி கோவை மாவட்டம் வடகோவையில் உள்ள மாருதி ஞானசபா அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் கோவையை சேர்ந்த தயாரிப்பாளரும் நடிகருமான தயா பன்னீர்செல்வம் மற்றும் அக்யூஸ்ட் திரைப்பட குழுவினர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். அவர்களுக்கு சிறந்த திரைப்படத்தை தந்ததற்காக கோவை வசந்தவாசல் கவி மன்றத்தின் சார்பாக பாராட்டு விழா நடத்தப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அக்யூஸ்ட் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் தயா பன்னீர்செல்வம் விழா மேடையில் தனது வாழ்த்துரையில் கூறியதாவது: எதிர்பாராமல் கிடைத்தது இந்த நடிகர் என்ற புகழ் எனவும் அது தனக்கு அக்யூஸ்ட் படத்தின் மூலமாக கிடைத்துள்ளதாகவும் கூறினார். கோவை மாவட்டத்தில் பிறந்து தொழிலதிபராக வளர்ந்து 2016ஆம் ஆண்டு சினிமா உலகில் தயாரிப்பு பணியில் தான் ஈடுபட ஆரம்பித்ததாகவும் 2022இல் தன்னுடைய முதல் படம் நடிகர் பாண்டியராஜனை வைத்து எடுத்ததாகவும் தற்போது தனது மூன்றாவது திரைப்படமான உதயா அஜ்மல் யோகி பாபு கூட்டணியில் இயக்குனர் பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் அக்யூஸ்ட் திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை கண்டுள்ளதாக கூறினார். மிக பிரம்மாண்டமான கதை, இசை, ஆக்ஷன், காதல், காமெடி என இந்த ஆண்டின் மிக சிறந்த படமாக இந்த படத்தை மக்கள் அங்கீகரித்துள்ளதாகவும் இந்த படத்தில் கதையின் கதாநாயகியை திருமணம் செய்து கொண்டு அதிரடி காட்டி நடிப்போடு நக்கல் நையாண்டி என நடிப்பில் அசத்தி சிறந்த நடிகர் என்ற அங்கீகாரத்தை நான் பெற்றுள்ளதாகவும் அதற்கு முழு ஆதரவு தந்த மக்களுக்கு தனது ரசிகர்களுக்கும் நன்றிகளை கூறுவதாக தெரிவித்தார். தொடர்ந்து கோவை வசந்தவாசல் நிகழ்ச்சியில் சார்பில் நடைபெற்ற கவிதை போட்டியில் கவிதைகள் கூறி வெற்றி பெற்ற கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகையை வழங்கி வாழ்த்தியதுடன் கவிதை போட்டியில் முதல் பரிசு பெற்ற கல்லூரி மாணவரை தனது அடுத்த திரைப்படத்தில் ஒரு பாடல் எழுத வாய்ப்பளிக்க உள்ளதாகவும் உறுதியளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் நம்ம ஊர் கோயம்புத்தூர்லேருந்து சினிமா துறைக்கு போயிருக்கேன், தயாரிப்பாளராக இருக்கேன். இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரமாக என்னை வந்து நாகராஜா நடிக்க வச்சார். ஏன்னா இவரும் இயக்குனரும் சேர்ந்து தான் அந்த முடிவு எடுத்தாங்க. அது என்னவோ தெரியல, அந்த நாகராஜோட புகழ் பரவிருச்சு. அது மூலிமா சிறந்த நடிகருங்கிற அளவுக்கு என்னை வந்து பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த படத்தோட உண்மையிலே இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு திரு இந்த படத்தின் ஹீரோ உதயா அவர்கள் வந்து இதோட ஆரம்பம் ஆரம்பிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பித்தோம் எல்லாம் அவரோட இதில். ஆனால் இந்த படம் முடிச்சு ரிலீஸ் ஆகும்போது மிகப்பெரிய இன்னல்களை சந்திச்சு, ஆனால் எல்லாமே கடவுளோட புண்ணியத்திலையும் நல்லவர்களோட ஆசீர்வாதத்திலையும் இந்த படம் நல்லபடியாக வெளியிட்டோம். வெளியிட்டதில் தமிழ்நாடு முழுக்க அதே மாதிரி பெங்களூரு, கேரளாலையும், சிங்கப்பூர்லேயும், ஸ்ரீலங்காலையும் நல்லா போயிடுச்சு. முக்கியமாக தமிழ்நாட்டில் நான் இந்த படம் நல்லா வெற்றி அடைஞ்சு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதோட முக்கியமான காரணம், நாங்கள் முதல்ல வந்து இந்த படத்தை வந்து ப்ரெஸ்ஸுக்காக நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். அது வரைக்கும் உண்மையான நீங்கள் நம்புறீங்களோ நம்பளே தெரியாது, தேட்டர் எங்களுக்கு வந்து கொஞ்சம் இழுபறியாக தான் இருந்தது. ஆனால் நீங்கள் வந்து அந்த படம்லாம் பார்த்து அதுக்கு நீங்கள் ஒரு ஒரு இது உண்மையை எழுதுனீங்க. அதனால் எங்களுக்கு அந்த ஒன் ஹவர்லேயே தேட்டர்கள் எங்களுக்கு புக் ஆச்சு. அது வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சேர்த்தது. உங்கள் மூலியமா மக்கள் பார்த்தாங்க. மக்கள் எங்கள் இந்த படத்துக்கு அக்யூஸ்டு படத்துக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. உதயா அவர்களின் உண்மையிலே அவரோட உழைப்புக்கு இது ஒரு பெரிய அங்கீகாரமாக நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி எங்களோட கூட இருந்து முழுக்க முழுக்க எல்லாம் இந்த உதவியாக இருந்த எங்கள் இன்னொரு ப்ரொடியூசர் தங்கவேல் சாரும் அவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் நரேன் பாலகுமார் அவர்கள், அதே மாதிரி நம்ம இயக்குனர் பிரபு சீனிவாஸ் அவர்கள், இந்த படத்தினுடைய டிஓபி மருதநாயகம் அவர்கள், மற்ற அனைத்து டெக்னீஷியன்ஸ்களுக்கும் நாங்கள் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி எங்களோட படத்துக்கு மிகப்பெரிய பேருதவியாக இருந்த ஸ்ரீலங்காவிலேருந்து சூர்யா சார் அவர்களும், சென்னை ப்ரொடியூசர் கணேஷ் அவர்களுக்கும், இந்த சுரேஷ் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து ரொம்ப நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். அது போக எங்களோட மீண்டும் எங்களுடைய இந்த படத்தை வாழ வைத்த பத்திரிகை துறை அண்ணன்களுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.